இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த அசோக அஷ்டமி, சரிங்களா? இந்த அசோக அஷ்டமியிலேருந்து இன்றைக்கி இப்போ வரக்கூடிய அஷ்டமி தான், அது பேர் அசோக அஷ்டமின்னு பேர். அசோக அஷ்டமினா என்ன அப்படின்னா, அசோக வனத்தில் நம்ம ராவணேஸ்வரர் வந்து சீதா பிராட்டியாரை, அதாவது சீதாதேவியை கொண்டு போய் வைக்கும் பொழுது அந்த அசோக அஷ்டமியில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு மருதாணி மரம் வந்து அம்பாளுக்கு, that is Lakshmi ஸ்வரூபமான நம் சீதாதேவிக்கு துணையாக இருப்பதாக கூறியும், அதே மாதிரி அந்த டயத்தில் வந்து சீதாதேவி வந்து பரிபூர்ண ஆசீர்வாதம் அந்த மருதாணிக்கு செய்ததாகவும், அது அந்த மருதாணியை வைத்து செய்வதாகவும் இது சொல்லப்படக்கூடிய விஷயம், சரிங்களா? அப்போது இதில் என்ன விஷயம்னா, இந்த அசோக அஷ்டமியிலேருந்து இப்போ வரக்கூடிய அஷ்டமியிலேருந்து தொடர்ந்து அஷ்டமி திதிகளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வந்து கொஞ்சோண்டு மருதாணியை எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்வது ரொம்ப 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 உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மருதாணி இலையை எடுத்து வச்சுக்கணும். இந்த மருதாணி இலையை முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. மருதாணி இலையை எடுத்து வச்சுட்டு அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அதெல்லாம் அரைச்சி வச்சுட்டு இதை வந்து ஒரு பூஜை மாதிரி எளிமையாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கணும். இது நீங்கள் ஒவ்வொரு அஷ்டமிக்கும் பண்ண போகிறீங்க. அது எளிமையான அந்த பூஜை முறை என்னங்கிறதையும் உங்களுக்கு விளக்குறேன். ஸோ இதில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எப்படி சீதா பிராட்டியார் வந்து அந்த மருதாணி இலைக்கு அந்த மூலிகைக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணார்களோ, அது இன்றும் பார்த்திங்கன்னா அந்த லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லும் பொழுது அந்த மருதாணி வைப்பாங்க. இதுக்கு தான் அந்த மங்களகரமான காரியங்கள்லாம் இருக்கும்போது இல்லாமல் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மருதாணி வைப்பதே ஒரு பெரிய லெவலில் ஃபங்க்ஷன்ஸாக நடக்கிறது உண்டு. அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர் வச்சுப்போம், மெஹந்தின்னு சொல்லுவோம், அதுன்னு சொல்லுவோம். பட் ஏன் அதை நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, அது மங்களத்தை கொடுக்குமா மருதாணி. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சுவாமிக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வழிபாடுகள் பண்ணும்பொழுது முதல்ல நீங்கள் வழிபாடுகள் யாருக்கு பண்ணணும் அப்படின்னா, விநாயக பெருமானுக்கு மனசார நினச்சிட்டு அந்த மருதாணியை எடுத்து வச்சுட்டு அந்த மூலிகையை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது, காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நம் குலதெய்வம் தான் நம்மளை காப்பாற்றி நிற்கும். அதனால் நம் குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யாரை மனசார நினச்சிக்கணும்னா சீதாதேவியை மனசார நினச்சிக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சீதாதேவியை மனசார நினச்சிட்டு, மகாலட்சுமி ஸ்வரூபமான சீதாதேவியே நீங்கள் தான் எங்களுக்கு வந்து நல்ல செல்வ வளத்தை கொடுக்கணும், உங்கள் ஆசீர்வாதப்படி நீங்கள் எப்படி வந்து மருதாணிக்கு வந்து இந்த மூலிகைக்கு வந்து உன்னதமான மகாலட்சுமி கடாட்சம் தருவாய், நீ எங்கே போனாலும் நீ நல்லபடியாக இருப்பாய், நீ ஆசீர்வாதம் நீங்கள் பண்ணுனீங்களோ அது மாதிரி எங்கள் வீட்லேயும் அந்த மகாலட்சுமி ஸ்வரூபமாக நீங்கள் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு மனசார சங்கல்பமாக இதை நீங்கள் சமஸ்கிருதத்தில் நினச்சினால், அதாவது அந்த சமஸ்கிருத மந்திரத்தில் சொல்லக்கூடிய அர்த்தத்தை தமிழில் நான் சொல்கிறேன், அவ்வளோதான், சரிங்களா? அப்படிங்கும்போது இதில் நீங்கள் தெலுங்கில் மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம், கன்னடத்தில் நினச்சிக்கலாம், தமிழில் நினச்சிக்கலாம், சமஸ்கிருதத்தில் நினச்சிக்கலாம், எது வேணாம். ஆனால் அதில் சொல்லக்கூடிய கான்டென்ட், அதில் சொல்லக்கூடிய அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கனாலே அதோட அர்த்தம் இதுதான். அப்போ நீங்கள் மனசார நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நெய்வேத்தியத்துக்கு, நெய்வேத்தியம்னா ஏதோ உங்களால் முடிஞ்ச பழங்கள் படையல்களுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த படையல்களை வந்து மனசார முன்னாடியே சொன்ன மாதிரி விநாயகர் பெருமானுக்கும் குலதெய்வத்துக்கும் நினச்சி, சீதா பிராட்டியாரை நினச்சிட்டு, நம்ம ராமச்சந்திரமூர்த்தியும் மனசார நினச்சிட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து நீங்கள் கையில் வச்சுட்டு வாங்க. இந்த கையில் வச்சுட்டு வரும்பொழுது மிச்சம் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீரில் கொண்டு போய் அதை வந்து வீட்டில் வைக்காமல், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காமல், கையில் வச்சது போக, இப்போ உங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கீங்க, 4 பேர் இருக்கீங்க, இதை வச்சதுக்கு அப்புறமா உங்கள் வீடு பக்கத்தில், இது வந்து குட்டையாக இருக்கக்கூடாது, அழுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, சரிங்களா? அது வந்து ஓடிட்டுருக்கிற நீராக இருந்தால் ரொம்ப நல்லது, இல்லை சுத்தமான நீராக இருந்தால் ரொம்ப நல்லது, இல்லை கடலாக இருந்தால் தாராளமாக கரைக்கலாம். இதை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கரைக்கும் பொழுது எல்லா விதமான தோஷங்களும் போய் நல்ல செல்வ வளங்கள் சந்தோஷங்கள் எங்கள் வீட்டில் நிறைந்திருக்கணும்னு நினச்சி அதை கரைச்சிடணும். அதை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வச்சுட்டு அடுத்த அஷ்டமி வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்படிங்கும்போது இதை கொண்டு போய் கரைச்சி விட்டுறணும். கரைச்சி விட்டுட்டு அங்கேருந்து நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வரணும். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், சரிங்க இப்போ நான் இன்றைக்கி வச்சுருக்கேன், வச்சதுக்கப்புறம் நான் கையில் இருக்கிறதோட போகணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஈவினிங் வாக்கில் இதில் கையில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கூட போய் அதை நீங்கள் கரைச்சி விட்டுட்டு நீங்கள் வந்துடலாம். இது இல்லாமல் இதை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோசாலைகள் இருந்ததுன்னா, இந்த அஷ்டமியில் இந்த பூஜையை முடிச்சுட்டு கோசாலைகள் இருந்ததுன்னா பக்கத்தில் போய் என்ன பண்ணுங்கன்னா, உங்களால் முடிந்தது ஒரு வைக்கப்புல் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா உங்களால் முடிஞ்சது அந்த ஒரு நாள் செலவுக்கு என்ன உண்டோ அதை வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு உள்ள பசுமாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு அகத்திக்கீரையோ ஏதோ ஒரு உணவை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது நீங்கள் நினைத்து பார்க்காத அளவில் உங்கள் வீட்டில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையை விட, ஒருத்தருக்கு வந்து மாதத்துக்கு 10,000 ரூபா வருமானம் இருக்குன்னா 15,000 ரூபா கிடைக்கும். ஒருத்தர் மாதத்தில் அவரவர் ஷட்பலத்தை பொறுத்து, அவங்களோட குடும்பத்தின் தன்மையை பொறுத்து, ஆனால் டெஃபினட்டாக வீட்டில் நிறைய மகிழ்ச்சிகரமான விஷயங்களை இப்போ அடியேன்னு சொல்லி கொடுத்த வழிபாடுகள் செய்யுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து ராமர் பட்டாபிஷேக படம் இருந்தால், உங்கள் வீட்டில் ஒரு வேளை இருந்தால், அது எல்லார் வீட்லேயும் உயர்வான ஹிந்து தர்மத்தை வழிபடக்கூடிய அன்பர்கள் எல்லார் வீட்லேயும் ராமர் பட்டாபிஷேக படம் இருப்பது சால சிறந்தது. ஒருவேளை அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், அப்படி இல்லைன்னா கூட வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த அஷ்டமியில் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா படங்களை நல்லா தொடச்சிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் வந்து என்ன பண்ணுங்கன்னா சுத்தமான சந்தனத்தை வாங்கி சந்தனத்தை கரைத்து, இந்த ஒரு ரூபா வில்லையெல்லாம் சந்தனம் கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரிஜினல் சந்தனத்தோட காஸ்ட்டே வேறு. ஆனால் இதை தான் நீங்கள் பண்ணணும், சரியா? இதை நீங்கள் காஸ்ட்டாக நினைக்காதீங்க தயவு செஞ்சு. அப்போ அந்த சந்தனத்தை எடுத்து, அந்த ஒரிஜினல் சந்தனத்தை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பௌத்திர விரலால், பௌத்திர விரலால்னா உங்களுடைய மோதிர விரலால் எடுத்து முன்னாடியே நான் சொல்லி கொடுத்த சங்கல்பத்தை, சரிங்களா? நான் எப்படி சங்கல்பம்னா என்ன பிரார்த்தனை பண்ணணும்னு அந்த மருதாணிக்கு சொன்னேனோ அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பொட்டுகளை வைத்து கொண்டு வருவது ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுட்டு அப்புறம் அடுத்த அஷ்டமி வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் தொடச்சிட்டு திருப்பி இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வரும்போது நினைத்து பார்க்க முடியாத அளவில் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை இந்த சீதா பிராட்டியார் கொடுப்பார், மகாலட்சுமி ஸ்வரூபமான அந்த சீதாதேவி கொடுப்பாருங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. இந்த காலங்களில் நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, இந்த அஷ்டமி பூஜை பண்ணும்போது அந்த அஷ்டமி திதியே உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகிடும்னா ஒவ்வொரு அஷ்டமியில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே இதை வந்து எப்போலேருந்து உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும்னா ஒரு 6 அஷ்டமி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு சில பேருக்கு நல்ல மாற்றங்களே வந்துடும். ஆனால் ஆக்சுவலாக அதில் சொல்லப்படக்கூடிய தன்மை என்னென்னா இந்த அசோக அஷ்டமியில் ஆரம்பித்து அடுத்த அசோக அஷ்டமி வரைக்கும் இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது செல்வ கடாட்சம் நிறைந்திருப்பதாக இந்த தாந்திரிக பூஜை சாஸ்திரத்தில் சொல்லப்படுதுங்க. அப்போ ஆனால் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது 6 அஷ்டமி முடியறதுலேருந்தே நிறைய மாற்றங்கள் வரும். சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அஷ்டமி திதியே லக்கி திதியாக மாறக்கூடிய அமைப்புகளும் ஒவ்வொரு அஷ்டமிலையும் நிறைய நல்ல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வுகளையும் நம் தாய் சீதாதேவி கொடுப்பாளுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அடியேனால் முடிந்ததை ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு காரணங்கள் ஏன் ஏன் நடந்தது, அதுக்கு என்னென்ன மாதிரி தெய்வங்கள் பண்ணியிருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிற எல்லா தொகுப்புகளும் இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா தொகுப்புகளுமே நம்ம உருவாக்கக்கூடிய பஞ்சாங்க கேலண்டரில் இருக்குங்க. ஒருவேளை அன்புக்காக இலவசமாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் போஸ்டல் சார்ஜஸ் மூலமாக நீங்கள் கட்டிட்டீங்க, பேக்கிங் மற்றும் போஸ்டல் சார்ஜஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இலவசமாக அன்புக்காக பானலிங்கமும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம that is like நம்ம இதுலேருந்து மத்திய பிரதேஷ்லேருந்து நர்மதா கரையிலேருந்து கொண்டு வந்து அன்புக்காக பூஜை பண்ணி எல்லாருக்காக கொடுத்துட்ருக்கோம். யாருக்கெல்லாம் வேணும் அந்த சுயம்புலிங்கம் வேணும் வாங்கினா, ஆனால் பூஜை பண்ணணும், அபிஷேகங்கள் பண்ணணும். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்க, பக்தியில் நிறைவாக இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை திருச்சி ஆஃபீஸில் முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் விருப்பப்பட்டீங்கன்னா பஞ்சாங்க கேலண்டரோடு சேர்த்து பானலிங்கமும் சேர்த்து தருவோம். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் பார்த்துக்கணும்னு நினச்சா முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொண்டு ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஃபோன் மூலமாகவும் பார்த்துக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. மற்றும் ஒரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.